சில் என்ற தூறலோடு துவங்கி இருக்கும் இந்த இதமான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இறந்த மீன்கள் கூட ஒரு நாள் கரையை தொடும். அப்படி இருக்க உயிர் துடிப்போடு இருக்கும் நாம் வெற்றி கோட்டை தொட முடியாதா என்ன? நிச்சயம் முடியும். அதற்குரிய வழியை உங்களுக்காகவே வரையறுத்து தருவதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து. வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், பொதுவாகவே மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும்னு சொல்லுவாங்க சார். அந்த மூன்று எழுத்து என்னென்ன அப்படின்னு பார்த்தாக்கா பணம், மனம். இந்த இரண்டுமே இருந்தாலும் கூட இன்னொரு மூன்று எழுத்தான வெற்றி அப்படிங்கிறது பல பேருக்கு எட்டாக்கனியாவே இருக்கு இல்லைங்களா? இந்த வெற்றி எங்க எல்லாருக்குமே கிடைப்பதற்கான விதிமுறைகள் சொல்லுங்க சார்.
ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரே மனோநந்தனயதுவே நந்தநந்தன சுந்தரே கோதாயே நித்திய மங்களம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வெற்றிக்கான விதிகள் ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபைடு. எந்த புத்தகமும் படிக்க வேண்டாம். எதை எந்த ஒரு பெரிய வீடியோக்கள், ரகசியம் குறித்த வீடியோக்கள்லாம் நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை. நான் சொல்கிறத கண்ணை மூடிட்டு பிளைண்டாக ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் ஒன்று தானம். நம்பர் ரெண்டு நிதானம். நிறைய தானம் பண்ணுங்க, நிதானத்தோடு இருங்க, பொறுமையாக இருங்க, எல்லாருக்கூடயும் சமாதானமாக போயிடுங்க. தானம், நிதானம், சமாதானம். நன்றி உணர்வோடு இருங்க. எல்லாத்துக்கும் மேலே நன்றின்றது வரும்போதே உதவின்ற ஒரு விஷயம் வந்துடணும். எங்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ, எங்கெல்லாம் கேட்கப்படுகின்றதோ நம்மால் முடிந்த உதவி பண்ண வேண்டும். பொது நலத்தோடு இருக்கணும். எல்லா டைம்லையும் சுயநலம்ன்றது தவறு. பெரிய பொது நலத்தை சின்ன சுயநலம் இருக்கிறது தவறு கிடையாது. கருணையாக இருக்கணும், ஞானமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஒரு ஃபுட்பால் பார்த்தோன்னா நம்ம வந்து அது ஏன் உதப்படுது அப்படின்னு சொன்னால் அது காற்றை உள்ளே வச்சுக்குது. இதே வந்து ஒரு புல்லாங்குழல் ஏன் முத்தமிடப்படுதுன்னா அது காற்றை வெளியில் அனுப்புது, தனக்கு உள்ளே கொண்டு வர காற்றை வெளியில் அனுப்புது. ஸோ நீங்கள் புல்லாங்குழல் மாதிரி வந்து எல்லாராலுமே வந்து போ போற்றப்படணும், பாராட்டப்படணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிய பொதுநலத்தோடு இருக்கணும். வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போவுமே ஃபோன் எடுத்தோடனே முதல்ல அவன் கூப்பிட்டுருப்பான், ஒன்றும் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது போன்ற வார்த்தைகள்லாம் மிகப்பெரிய தவறான வார்த்தைகள். அதுக்கு பதில் ஆல் is well, இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், மகிழ்ச்சி, அன்பு, சந்தோஷம், இது போன்ற விஷயங்கள் தொக்கி நிற்கின்ற விஷயங்களை வார்த்தைகள் தான் நம்ம பேசணும்.
எப்பொழுதுமே வந்து ட்ராவல் பண்ணுங்கள், நிறைய ட்ராவல் பண்ண ஆசைப்படுங்க. சிலருக்கெல்லாம் வண்டி வாகனத்தில் உட்காந்தோன்னே வாந்தி வரும். அது வந்து பிரபஞ்சத்திற்கு எதிரான விதிமுறைகளை அவர்களுக்கு உட்கொண்டவர்களாக இருப்பாங்க. ஸோ நிறைய ட்ராவல் பண்ணணும்னு ஆசை இருக்கணும். ரொம்ப முக்கியமாக மெடிடேஷன்ற ஒரு விஷயமோ ஏதோ ஒரு சாமியார்கள் பின்னாடி போயிட்டு உட்காந்து கா அவங்க காலு கீழே உட்காந்துட்டு அவங்க சொல்கிறத கேட்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் செய்கிற தொழில் தான், நீங்கள் என்ன தொழில் எங்கே வேலை பார்க்கணும் அதான் கோவில். நீங்கள் செய்கிற தொழில் தான் உங்களுக்கு பணம் கொடுக்குது, அதுதான் தெய்வம். நீங்கள் வந்து அதை வந்து சிரத்தையோட பக்தியோட நீங்கள் பண்ணீங்கன்னா அதுதான் சிறந்த மெடிடேஷன் உலகத்தில். நீங்கள் இதுக்குன்னு தனியாக ஒரு மெடிடேஷன் போகிறீங்கன்னா அப்போ நம்ம வீட்டில் வந்து சில விஷயங்கள் தவறாக இருக்குன்றது அர்த்தம். கூடுமான வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு இந்த மீன் தொட்டி, சின்ன குட்டி குட்டி கலர் ஃபிஷஸ் வளர்க்குறது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். அதே போல் பூனை வளர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. பூனையோடு விளையாடுறது, நாயோடு விளையாடுறது. ஸோ நீங்கள் மிகப்பெரிய வெற்றியாளனாக நீங்கள் ஆகணும்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தோட நீங்கள் உலகத்தில் எல்லாமே மகிழ்ச்சிக்காக தான் படைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நோக்கத்தோடு அணுகும்போது இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே வெற்றிக்கான நாளாக மட்டும் இருக்கும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு என்பதை நான் சொல்லிக்கொள்கிறேன். நான் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன், நீங்களும் அப்படி தான் வாழணுன்றது என்னுடைய ஆசை. நல்வாழ்க்கையில் அனைவரும் வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
இதுதான் வாழ்க்கை என்று வாழ்வதை விடுத்து இதுதான் வாழ்க்கை என்ற எண்ணத்தோடு வாழணும்னு ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
மேடம் வணக்கம் மேடம், நான் கார்த்திக் பேசுகிறேன் மேடம்.
கார்த்திக் சார், எங்க இருந்து கால் பண்றீங்க?
ஆ திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து பண்ணுறேங்க மேடம்.
சொல்லுங்க கார்த்திக் சார், உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
கார்த்திக் வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேடம் வணக்கம்.
சொல்லுங்க கார்த்திக்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஆ
சார் நாங்கள் பதினொன்று பதினோரு அடி அகலம் நாற்பத்தாறு அடி நீட்டு கட்டிட்டோங்க சார் வீடு.
சரி
இது வந்து மேற்கு பக்கத்தில் ஒரு அடி சந்து வீடு கட்டிட்டோம். ஏன்னா பன்னெண்டு அடியில் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டனால நாங்கள் கட்டிட்டோம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்ன.
சரி
அந்த ஒரு அடி சந்து விட்டு ஆனால் தெருப்பக்கம் அந்த சந்து மூடிட்டு இருக்கேன்.
சரி கார்த்திக், இப்போ அந்த ஒரு அடி ஏன் வந்து சேர்த்து கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க? கட்டினா என்ன ஆகும்?
அது வாஸ்து வரலன்னு சொன்னாங்க சார் நாங்கள் கேட்ட இடத்துல. அதனால அந்த மாதிரி கட்டிட்டோம் சார்.
வாஸ்து வாஸ்து வந்து
நான் பன்னெண்டு அடியில் கட்டினா நல்லா இருக்காது அப்படின்னாங்க சார்.
பதினோரு அடி மனை அடினால சொன்னாங்களா?
ஆ பதினொரு அடியில் கட்டிங்கன்னு சொன்னாங்க சார்.
நீங்கள் என்னோட வீடு வந்து அளந்து பாருங்கள், என்னோட வீட்டோட உள்ளகலம் வெளியகலம் வேணா பார்த்துங்க, மனையடிப்படி இருக்கின்றதா என்று நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லணும்.
ஆ
நான் வந்து எப்போ வேணால் சென்னைக்கு வாங்க, நானே என் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன். இந்த மனையடியெல்லாம் வந்து காலத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள் கார்த்திக்.
ம்
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் தறி நேரம் சார்.
ஆ
பட்டுத்தறி சார். பட்டுத்தறி.
பட்டுத்தறி. நீங்கள் தொழில் மாற்றிங்க சார், அது ஒரு சிறந்த விஷயம் கிடையாது.
ஆமாம்.
மிக சிறப்பான வாழ்க்கை வாழனா நீங்கள் ஒரு மாற்று தொழிலை தேடுங்க.
ஆ.
நீங்கள் வந்து இப்போ என்னோடய வீடு மொத்த நீ நீள அகலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி அகலம், அறுபது அடி நீளம் சார். அப்போ அந்த வீட்டில் வந்து மனையடிலாம் கிடையாது சார். நான் அந்த வீட்டில் என்னுடைய ஆண்டாள் வாஸ்து விதிப்படி வீட்டை வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டு தான் இவ்வளோ தூரம் ஜெயிச்சிருக்கேன். பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி நான் போயிட்டுருக்கேன் சார். நீங்களும் பிரம்மாண்டமான வெற்றி பெறணும்னா காலத்துக்கு ஒவ்வாத அந்த மனையடி சாஸ்திரம் நம்பர் ரெண்டு, செய்கிற தவறான தொழிலை மாற்றிக்கிட்டு மிக சிறந்த தொழிலுக்கு உங்களை உட்படுத்தி கொள்ளும்போது மிக பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். அதுக்கு அன்பான வாழ்த்துக்கள் கார்த்திக். வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி சார். அப்படின்னா அன்னைக்கு சொல்லப்பட்ட அந்த மனையடி சாஸ்திரம் அப்படிங்கறதே கம்ப்ளீட்டா போய் அப்படின்னு சொல்றீங்களா?
அதாவது மனையடி சாஸ்திரம் பொய்யா உண்மையான்றது நான் அந்த விவாதத்துக்குள்ளே வரல. ஆனால் மனையடி சாஸ்திரம் உண்மையாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவில் மனையடி சாஸ்திரம் பார்க்குறாங்களா, ஜப்பானில் மனையடி சாஸ்திரம் பார்க்குறாங்களா, ஜெர்மனில் மனையடி சாஸ்திரம் பார்க்குறாங்களா நீங்கள் யோசிக்கணும்.
அங்கெல்லாம் வாஸ்து பாக்குறாங்களா
ஆ நல்ல விஷயம். ஆனால் நான் சொல்லக்கூடிய ஆண்டாள் வாஸ்து ரூல் வந்து ஆறு அடிப்படை விதிகள். தென்மேற்கு உயரம், வடகிழக்கு பள்ளம், உச்ச வாசல், தெருக்கூத்து, படிக்கட்டு எந்த இடத்துல இருக்கணும், கிழக்கு வடக்கு நிறைய காலி இடம், இது போன்ற அந்த சதுரம் செவ்வகம் அப்படின்ற அந்த ஆறு விதிகளில் குறைஞ்சபட்சம் மூணு விதிகள் இருக்கும். நல்ல தெருக்கூத்து அமெரிக்காவில் இருக்கலையும் ஜப்பான்லேயும் இருக்கும். ஸோ இதில் ரெண்டு தெருக்கூத்து மூணு தெருக்கூத்து இருந்து இழப்பில்லாமல் வெற்றி, இழப்புடன் கூடிய வெற்றின்ற ஒரு ஃபார்முலா என்னோட ஃபார்முலாக்குள்ளே வரும்போது உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவன் வந்து இந்த ஃபார்முலாக்குள்ளே வந்துருவான்றது நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. ஸோ மனையடிக்கும் வாஸ்துக்கும் there is a difference. மனையடின்றது வந்து ரூல்னா யூனிவர்சல் ரூலாக இருக்கணும். ஜுரம்னா இந்த நூறு நூறுக்கு மேலே போனால் ஜுரம் நம்ம சொல்கிறோன்னா அமெரிக்காலேயும் அதுதான் ரூலாக இருக்கணும். சூடுனா தொட்டா சுடுது அப்படின்னு சொன்னால் அமெரிக்காலையும் தொட்டா சுடணும். அப்போ இங்கே வந்து மனையடியில் இந்திய இந்தியாவுக்கு மட்டும்தான் மனையடி பொருந்தும், அமெரிக்காவுக்கு பொருந்தோன்னா யூனிவர்சலாக அதை அக்செப்ட் பண்ணப்படணும்னா அது ரூல் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டாள் வாஸ்து அமெரிக்காவுக்கும் பொருந்தும் ஜப்பானுக்கும் பொருந்துன்றது எனக்கு தாழ்மையான கருத்து.
சார்? எங்களுடைய வாழ்க்கையில இந்த சின்ன விஷயத்தை மாத்தினா எங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க சார்?
சரி, நம்பர் ஒன்று, நிறைய பேர் வீட்டில் பூஜை ரூமில் நான் வந்து வாஸ்து பார்க்க அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது இந்த காசி தீர்த்தம், இந்த கங்கா ஜலம் சொல்லி வச்சுருக்காங்க. அது வந்து கவனிக்கத்தக்க விஷயம். என்னென்னா, எதுக்காக அதை எடுத்து வந்திருக்காங்கன்னா, அந்த வீட்டில் யாராவது பெரியவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய இறந்த உடம்புக்கு மேலே ஊற்றுறதுக்காக வச்சுருக்காங்க. இதில் மூன்று விஷயங்கள் இருக்கின்றது. ஒன்று, கங்கை என்பது வந்து அதுவே நம்ம குளிக்க தகுதியற்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் ஒரு ஒன் மந்த் பேக் ஒரு பெரிய ஆய்வறிக்கை, அதுவே கண்டாமினேட்டட், பொல்யூட்டட். நம்பர் ரெண்டு, அந்த தண்ணியை பிடிச்சி வைக்கிறோம் அப்படின்னும் போது தொண்ணூத்தாறு நாட்களுக்கு மேலே ஒரு விஷயம் உபயோகப்படுத்தப்படாமல் இருந்ததுன்னா அதுவே நெகட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்பர் மூன்று, நம்ம அந்த தண்ணியை வைக்கிறோன்னும் போதே டெத்து நிச்சயமாக வந்து நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். டெத்து எல்லாருக்கும் நடக்கும் தான், ஆனால் அதை நம்ம நம்மளே வந்து அதுக்கு வந்து வாசல் ஓப்பன் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம கொடுக்குறோம், which is wrong. நம்ம ஊர்லேயே காவேரி இருக்குது, நம்ம ஊர்லேயே தாமிரபரணி இருக்குது. ஒரு கால் அப்படி அந்த மாதிரி தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஊர் தண்ணி எடுத்து வந்து ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒரு கங்கை நீ நதி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்து வைக்கும்போது இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டி, அந்த வீட்டில் நிறைய துன்பங்களுக்கு இது காரணமாயிடுது. ஸோ இது வைக்காதீங்க. இது சின்ன நெகட்டிவ், ஆனால் பெரிய பாசிட்டிவ் எஃபெக்டை கொடுக்கும். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, எல்லாருமே மேரேஜ் இன்விடேஷன் போடுறோம். ஒரு பத்து ரூபாய்க்கு இல்லை நூறுரூபாய்க்கு இருந்தாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு இன்விடேஷன் போட்டால் கூட கல்யாணம் முன்னாடி அவன் கல்யாண பத்திரிக்கை கொடுத்துட்டு போகிறாங்க, அவன் பிடிக்காதன்னா அவன் போனவொடனே தூக்கி போட்டுருவாங்க. ரொம்ப பிடிச்சோன்னா கல்யாணம் முடிஞ்சு தூக்கி போடுவாங்க.
இன்ஸ்டட் நீங்கள் அந்த பத்திரிகையை மேலே வந்து பேரை போட்டுட்டு இதுதான் கல்யாண மண்டபம், இதுதான் இங்கே தான் நடக்க போகுது, இந்த கோயிலில் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள வாழ்க்கை, நல்ல வாழ்க்கைக்கான விதிமுறைகள், எது சந்தோஷத்தை கொடுக்கும், இல்லை ஒரு பத்து விஷயங்கள் ஒரு நாலு புத்தகத்தை வந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி இதில் வந்து ஒரு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அதை யாரும் தூக்கி போட மாட்டாங்க. அப்போது வாசிக்கிற பழக்கத்தை நீங்கள் உண்டு பண்ணுறீங்க. அப்போ வாசிக்கிற பழக்கம் உண்டு பண்ணி அதில் நாலு விஷயம் ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வெள்ளிக்கிழமை கல் உப்பு வாங்குங்கன்னு சொல்கிறீங்க. வெள்ளிக்கிழமை கல் உப்பு வாங்குற போது அவனுக்கு மாற்றம் ஏற்படுதுன்னா அது அந்த கல்யாணம் ஆகக்கூடிய அந்த க ரெண்டு குழந்தைகளுக்கு, அதாவது அந்த கணவன் மனைவிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ சின்ன நெகட்டிவிட்டி ஆனால் மிகப்பெரிய பாசிட்டிவான எஃபெக்டை கொடுக்கும், தாக்கத்தை கொடுக்குன்றதுக்கு இது சிம்பிள் எக்ஸாம்பிள். இது போன்ற ஆயிரக்கணக்கான எக்ஸாம்பிளை வரும் வாரங்களில் நிறைய சொல்ல இருக்கின்ற வரும் வாரங்களில் இருந்து.
நிச்சயமா சார், நாங்களும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
என் பேர் இந்திராணி,
இந்திராணி அம்மா, எங்க இருந்து கால் பண்றீங்க?
தண்டையார்பேட்டிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்மா.
Thank you sir. N பேர் இந்திராணி, நான் தண்டையார்பேட்டிலேருந்து கால் பண்ணுறேன்.
ஆ சரிம்மா, சொல்லுங்கம்மா.
நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் மேலே, நான் மாடிக்கு மேலே கொடுத்துன்னு இருக்கேன்.
ஆ,
அங்கே ஒரு வருஷமாக இருக்கோம் சார். அது நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் வேலை செய்ய டீக்கடையில் வேலை செய்கிறாங்க.
உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
ஆனால் மாஸ்டராக மாஸ்டராக வேலை செய்கிறாங்க.
என்ன மாஸ்டர்மா?
Tea master sir, tea master, சமையல் எல்லாமே செய்வாங்க.
ஆ ச சரிம்மா.
நல்லா சம்பாதிக்கிறோம் சார். ஆனால் ஒரு ரூபா கூட நிற்கவே மாட்டேது. எப்போ பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், அதுதான் சார் வந்துக்கிட்டே இருக்கு எங்கள் வீட்டில்.
இல்லை நல்லா சம்பாதினா பணம் எங்கே போகுது? சம்பாதிச்சு கோயில் உண்டியலில் போட்டுறீங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி கடன் கட்டுறது அதுக்கே தான் சார் போகுது. ஒரு சேஃப்டிக்குன்னு இருக்க மாட்டேங்குது சார்.
கடன் எதுக்காக வாங்குனீங்கம்மா?
இந்த இந்த வீட்டுக்கு மேலே லீஸுக்கு வர்றதுக்குன்னு வாங்கினோம் சார் ஒரு லட்ச ரூபாய்.
ஓகே, நல்ல விஷயம் தானே கடன் வாங்கியிருக்கீங்க.
முடியவே மாட்டேது சார் எங்களுக்கு, ரொம்ப அது கஷ்டமாக இருக்கு.
நீங்கள் நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய் டெய்லி பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா முடியாதும்மா. டெய்லி ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். அப்போது
உடம்பு அதே மாதிரி உடல்நிலையும் அடிக்கடிக்கு சரியில்லாத போகுது சார் இங்கே. அதனால தான் சார் என்னன்னு கேட்கலான்னு.
இந்திராணி, முதல்ல வந்து நீங்கள் வந்து உங்கள் கணவருக்கு டீ மாஸ்டர் வேலை தெரியும், சமையல் வேலை தெரியும்னா அவர் இப்போ வேலை தானம்மா செய்கிறாரு.
ம் ம் இப்போ வேலை வேற இல்லை சார், ஏதோ அங்கே பிரச்சனைன்ட்டு இப்போ ரெண்டு நாளாக வீட்டில் வேற சார் இருக்காரு. அதான் மேலும் மேலும் அடுத்தடுத்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. அதுதான் என்னன்னு கேட்க.
அதாம்மா, அவரை ஒரு புதுசாக தொழில் துவங்க சொல்லுங்கம்மா. நம்ம நம்ம வந்து எலி வலையினால கூட தனி வலை வேணும்னு ஒரு பழமொழி உண்டுமா.
ஆ
இப்போ உங்கள் கணவருக்கு வந்து தொழில் தெரியணும் போது அவர் ரோட்டோரத்தில் கையேந்தி பவன் போட்டால் கூட மாதம் முப்பாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கலாமா?
ம்
நம்பர் ஒன்று.
அப்படிங்களா?
நம்பர் ரெண்டு, நீங்கள் உங்கள் உங்கள் அம்மா வீட்டில் இருக்கீங்கன்னும் போது அது மிகப்பெரிய தவறுமா.
ஆ ம்
அதாவது எந்த சூழ்நிலையும் நம்ம வந்து நம்ம நீங்கள் ஒரு பெண், உங்கள் கணவர் அதாவது உங்களுடைய அந்த அந்த வீட்டோட மாப்பிள்ளை அந்த வீட்டில் இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
மாமியார் வீட்டில் தங்குறது, மாமியார்ட்ட பணம் காசு எதிர்பார்க்கறது, சொத்து எதிர்பார்க்கறது, அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வாழ்கிற வாழ்க்கைக்கு அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம்னு நான் சொல்லுவேம்மா.
ம்
அப்போ நீங்களே ஒரு மகாலட்சுமி, நீங்கள் கொடுத்ததோட அந்த வீடோட வேலை முடிஞ்சிடுச்சுமா. நீங்கள் மறுபடியும் வந்து இந்த மாமனார் வீட்டில் போய் தங்குறது, மாமனார்கிட்ட சொத்து எதிர்பார்க்குறது அவாய்ட் பண்ணிக்கிட்டு முதல்ல நீங்கள் தனி கொடுத்தம் போகிறதுக்கு வழி பாருங்கள். நீங்கள் வாடகைக்கு இருந்தால் கூட உங்கள் அம்மா வீட்டில் இருக்காதீங்க. தூரத்தை பச்சை கண்ணுக்கு அழகுமா. கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா திருப்பூர் கந்தசாமி பிடிச்சிங்க. நீங்கள் ரொம்ப அற்புதமான பெண்மணியாக இருக்கீங்க. கொஞ்சம் உங்கள் கணவரை புஷ் பண்ணிங்கன்னா அவர் பிரம்மாண்டமான பெரிய, அதாவது இந்த விக்ரமன் படத்தில் வரக்கூடிய ஹீரோ, ஒரு பாட்டில் பெரிய பணக்காரனாகக்கூடிய ஹீரோ மாதிரி உங்கள் கணவரும் ஒரு காலத்தில் ஆயிடுவார். நாட்டு ஒரு நாளில் ஆக முடியாது, ஒரு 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 வருஷமோ பத்து வருஷமோ ஆவார். அதுக்கு என்னுடைய அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்மா. வாழ்க வளமுடன்.
சார், இறைவன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க சார். பிள்ளையார் எடுத்துக்கிட்டீங்கன்னா தெருக்கு தெரு பிள்ளையார் கோவில் இருக்கு. முருகர்னா உங்க வீட்டு பக்கத்துல ஒரு முருகர் கோவில் இருக்கும், எங்க வீட்டு பக்கத்துல ஒரு முருகர் கோவில் இருக்கும் இல்லைங்களா? இப்படி எக்கச்சக்கமான இடங்கள்ல எக்கச்சக்கமான கோவில்கள்ல இறைவன் இருந்தாலும் கூட குறிப்பா இந்த இடத்துக்கு போய் நீங்க இந்த சாமியை வேண்டினீங்கன்னா நீங்க கேட்டது நிறைவேறும் அப்படின்னா எந்தெந்த கோவில் சொல்வீங்க சார்? ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் மாதிரி நம்ம போவோம். முதலாவதாக உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாருக்கும் பிடித்த நரசிம்மர்.
நரசிம்மர் தமிழ்நாட்டில் நிறைய கோயில் இருக்குது. என்னோடய ஃபேவரட் வந்து மதுரை யானைமலை ஒத்தக்கடை நரசிம்மர், அப்புறம் வந்து கீழப்பாவூர் நரசிம்மர். இருந்தாலும் இந்த நரசிம்மர், சிந்தலவாடி நரசிம்மர், இந்த மூணு நரசிம்மரை விட நான் ரொம்ப ரொம்ப அதிர்ந்து போன ஒரு நரசிம்மர் அப்படின்னு சொன்னால் அது நாமக்கல் நரசிம்மர். ஏன்னா நாமகிரி தாயார் வந்து நம்ம மதுரை நரசிங்கவல்லி தாயார் மாதிரி அவங்க ஒரு அழகு, அவங்க ஒரு அழகுனா இவங்க ஒரு அழகு. நம்ம ரெண்டு கூடவே ஆஞ்சநேயர் இருக்கார். அந்த சாலகிராமம்ன்ற ஒரு மலை, நாமக்கல் ஊரே சாலகிராமன்ற மலை தான். அப்படின்னும் பொழுது அதனால தான் அந்த செல்வ செழிப்பாக இருக்குது. நம்ம வந்து செல்வம் வேணும், சந்தோஷமாக இருக்கணும் போது ஆஞ்சநேயர், நாமகிரி தாயார், அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்றதான் என்னோட பதில்.
சிவன் கோவில்,
சிவன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் திருவெண்காடு வந்து என்னுடைய ஃபேவரேட்டு. அதுதான் ஆதி சிதம்பரம், அது அல்டிமேட். அதாவது சைவத்தை முழுசாக தெரிஞ்சவங்களுக்கு திருவெண்காடு தான் ஃபோக்கஸ் பண்ணி அதை தான் வந்து பெரிய விஷயமா பேசுவாங்க. ஸோ சிவன் அப்படின்னு சொன்னாலே திருவெண்காடு தான் தமிழ்நாட்டில்.
அம்மன் கோவில்.
அம்மன் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து எல்லாரும் எல்லா வகையான ஜனங்களையும் அட்ராக்ட் பண்ணக்கூடியது சமயபுரம் மாரியம்மன்.
ஓகே சார், இப்போ விநாயகர் கோவில்.
விநாயகர்னா பிள்ளையார்பட்டி, அது ஒரு அற்புதமான கோயில். ஆயிரம் விநாயகர் இருந்தாலும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வந்து அந்த குடவரை கோயில் வந்து ஒரு அதி அற்புதமான கோயில். அது போனால் தான் அது வந்து அந்த அற்புத கீர்த்தி வேண்டின்னு ஆனந்த வாழ்க்கை வேண்டின்னு அந்த க கவிஞர் கண்ணதாசன் சொன்ன வார்த்தைகளோட அர்த்தம் உங்களுக்கு புரியும்.
ஓகே, முருகர் கோவில்.
முருகர் the ultimate வந்து Palani the ultimate and Tiruchendur. அந்த மலை போல துன்பமும் கடல் போல நீராவியா நீராக மாறி நீராக ஓடிடுன்றது தான் அதோட கான்செப்ட்டு. அது மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த சுயம்புன்னு வரும்போது மாணிக்கம்பாளையம் நல்லகுமார சுவாமி கோயில், பெருமாள் வரும்போது கரூர் பக்கம் மோகனூர் பக்கத்தில் கூடிய நாவலாடியான்னு நம்ம சேர்த்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த முருகரில் வந்து நிச்சயமாக நான் சொல்கிறேன் ஏற்கனவே அஞ்சு நாள் வருஷத்தில் ஒதுக்குன்னு சொல்லும்போது திருச்செந்தூரும் பழனியும் உங்களுக்கு வந்து ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குன்றது என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
சார், பழனி அப்படின்னு சொல்லும்போது கூடுதல் விஷயம் எங்களுக்கு என்ன வேணும்னாக்க, ஆண்டி கோலத்துல மட்டும் பார்த்துட்டு வரக்கூடாது, ராஜா கோலத்திலையும் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மைதானா சார்?
அதாவது இது எப்படி நான் உளவியல் ரீதியாக பார்க்குறேன்னா, ஒரு கோவிலுக்கு போனால் அதிக நேரம் உட்காரணும் அப்படின்றதான் பார்க்குறேன். அப்போது நீங்கள் வந்து போனீங்க, உடனே தரிசனம் பார்த்தீங்க, உடனே வந்துட்டீங்கன்னா ஒரு பெரிய ஒரு எனர்ஜி நீங்கள் வந்து கேரி பண்ண முடியாது. இன்னும் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கேரி பண்ணால் அந்த இப்போ இந்த இந்த கோலம் பார்த்துட்டு அந்த கோலம் பார்க்கணுன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கேப் இருக்குது, டென் ஹவர்ஸ் கேப் இருக்குன்னா you are bound to sit. நீங்கள் சிஎம் இருந்தாலும் பிஎம் இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அங்கே உட்காந்து தான் ஆகணும். நீங்கள் வந்துட்டீங்கன்றதுக்காக கோலம் டக்கு டக்குன்னெலாம் மாற்ற முடியாது. நிறைய நேரம் அங்கே உட்காரும்பொழுது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த வைப்ரேஷன் வந்து உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகும்.
அற்புதமா சொன்னீங்க சார். பெருமாள் கோவில்
பெருமாள் வந்து அதாவது ஸ்ரீரங்கம் சொல்லலாம், நிறைய பெருமாள் கோயில் சொல்லலாம். ஆனால் எல்லா பெருமாள் கோயிலுக்கும் ஒரு ஒரு கனெக்டட் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனித்தோம் அப்படின்னு சொன்னால் மதுரையில் இருக்கக்கூடிய அழகர் கோயில் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஒத்துக்கூடிய விஷயம் என்னென்னா அழகர் கோயில் தான் கூட்டம் அதிகம். தமிழ்நாட்டில் ஒரு விழா அப்படின்னு சொன்னால் எந்த கோயிலுக்கு கூட்டம் அதிகமாக வரும்னா அது அழகர் அழகர் கோயிலுக்கு வரக்கூடிய அந்த சித்திரை விழா தான் கூட்டம் அதிகமான கூட்டத்தை ஈர்க்கக்கூடியது. அந்த அழகர் வந்து சிறப்பான ஒரு அழகர். அவர் திருமணம் சம்மந்தப்பட்டவர், குழந்தை சம்மந்தப்பட்டவர். அந்த அழகரையும் அங்கே இருக்கக்கூடிய ஆண்டாளையும் நீங்கள் பார்க்கும்போது தான் அதோட உண்மை புரியும். இது யார் இதை நோக்கி போகிறாங்களோ அதை எந்த விஷயம் உங்களுக்கு எது எதை நோக்கி எதை வச்சுக்கிட்டு நீங்கள் உள்ளே போகிறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் கவர்வீங்க. Like attract like.
அற்புதமா சொன்னீங்க சார். இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ சாமி எந்த சாமியா இருந்தாலும் நம்ம போய் கோவில்ல போய் பாக்குறோம்னா கியூல நின்னு போய் பாக்குறது சிறந்ததா, இல்ல ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நம்ம வந்து கொடுத்துட்டு டைரக்டா போய் பாக்குறது சிறந்ததா?
சரி, it depends. இப்போ நீங்கள் வந்து ஒரு எமர்ஜென்சி ஒரு மதுரைக்கு ஒரு வேலை போயிருக்கீங்க, உங்களுக்கு எட்டரை மணிக்கு ஃப்ளைட் நீங்கள் புக் பண்ணிட்டீங்க, டைம் டூ ஹவர்ஸ் இருக்குது. நரசிம்மரை பார்த்தா பரவாயில்ல, ஆனால் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. நூறுரூபா டிக்கெட் வாங்கினா தான் பார்க்க முடியும்னா நூறுரூபா டிக்கெட் வாங்கி பார்த்துங்க. ஆனால் கோவிலுக்குன்னு போயிட்டீங்க, பழனியில் முருகரை கும்பிடுன்னு போயிட்டீங்க, அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் க்யூவில் நின்று பார்க்கலாம் சிறந்தது. இப்போ நான் நான் வந்து இது மேண்டேட்ரி அதை ஃபாலோ பண்ணுவேன். எந்த கோயிலுக்கு போனாலும் நமக்கு எல்லாருமே தெரிஞ்சால் கூட, சோகால் செலிபிரிட்டி ஒரு வெல்கம்லாம் இருந்தால் கூட, நான் வந்து அந்த கோயிலில் நான் அந்த பண்ணக்கூடிய தரிசனத்துக்கு டிக்கெட்டை அரசாங்கம்னா அரசாங்கத்திற்கு அந்த டிக்கெட் காசு கொடுத்து வாங்குவேன். இல்லை அது வந்து அரசாங்கம் மெயின்டைன் பண்ணல தனியார் தான் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இன் சம் ஃபார்ம் நான் கொடுத்துருவேன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பழனி கோயிலில் போய் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் ஒருவேளை சாப்பாடு வந்து பழனி தான் பழனி தான் ரியல் ரியலி வந்து ரிச்சஸ்ட் உணவு, உண்மையான வந்து ஒரு பிரசாதம்னா நம்ம அதை தான் சொல்லலாம். பழனியில் இருக்க கொடுக்கக்கூடிய அன்னதான உணவு. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு நூறுரூபாய்க்கு நம்ம சாப்பிட்ருக்கோமா, ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா அந்த கோயிலுக்கு வந்து அந்த சாப்பாடுக்குன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ இது நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வெனவர் உங்கள் லைஃப்பில் பெரிய வயிறு சம்மந்தமான ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் வந்து பணம் நிறைய முட இருக்குது அப்படின்னு சொன்னால் பழனி கோயிலில் போய் மேலே போய் அன்னதானம் சாப்பிட்டு பாருங்கள். The The real tastiest food அப்படின்னு சொன்னால் இந்த பழனி கோயில் ஃபுட் தான் சொல்லுவேன். நான் இது வரைக்கும் அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஹோட்டலில் கூட நான் சாப்பிடலை.
அற்புதமா சொன்னீங்க சார். ஆனா இன்னொரு சந்தேகம் என்னன்னாக்க, இப்ப ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ கியூல நின்னு கால் வலிக்க மன நிம்மதி இல்லாம போய் இறைவனை பாக்குறதுக்கு டக்குனு போய் நம்ம சந்தோஷமா இறைவனை பார்த்துட்டு வர்றது நல்லது தானே? அந்த ஆரா கிளென்ஸ் ஆகும், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குமே.
அதாவது இது உங்களுடைய வியூ. ஒரு காயினுக்கு மூணு பக்கம் இருக்குது. ஒன்று உங்கள் பக்கம் சொல்லிட்டீங்க, நான் என் பக்கம் சொல்கிறேன். நான் வந்து காவடி எடுத்து ஒரு பத்து நாள் நடந்து வந்து சாமியை ஒரு நொடி பார்க்கணும் போது நீங்கள் பணம் கொடுத்துட்டு அந்த சாமியை அந்த சிலை தெரியாத அளவுக்கு நீங்கள் மறைச்சு நிற்கும் போது அவன் மனசு புண்படும். நம்மக்கிட்ட முருகா இந்த பணம் இல்லாமல் வச்சிருக்கே, இதனால தானே நான் பார்க்க முடியலன்னு சொல்லும்போது அவன் பணக்காரன் ஆகிறான் இல்லையான்னு தெரியாது. நம்ம பணம்ன்றது கம்மியாயிடும், நம்மளுடைய நலன்கள்ன்றது கம்மியாயிடுன்றதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க.
அதி அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். இன்னைக்கு வாஸ்து மட்டும் அல்லாது சிறப்பான வாழ்க்கை ஒரு மனிதன் வாழணும்னா அதற்கு தேவையான அத்தனை விளக்கங்களையும் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நிறைவாக சில விஷயங்கள். நான் வந்து இந்த அக்டோபர் ஃபஸ்ட் தான் அடுத்த ப்ரோக்ராம் பண்ணுவேன். அடுத்த வாரம் இருபத்தி நாலாம் தேதி எங்களுடைய ஆண்டாள் வாசு குடும்பத்தை சேர்ந்த சின்னாலம்பட்டி தேவி அவர்கள் அந்த ப்ரோக்ராம் பண்ண இருக்காங்க. காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு முப்பது நண்பர்களுடன் நேபாளம் சென்று சாலகிராமம் ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் சாலகிராமம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக பிளான் பண்ணதுனால நெக்ஸ்ட் வீக் என்னால் ப்ரோக்ராம் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் இந்த ப்ரோக்ராம் ரெகுலராக பாருங்கள். தேவி வந்து ஒன் ஆஃப் the beautiful ஒரு Vastu consultant, Andal Vastu consultant. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் அவங்க சொல்லுவாங்க. நம்ம இந்த சாலகிராமம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அது பெருமாளோட சுயம்பு வடிவம். இப்போ அவன் தாயாரோட சுயம்பு வடிவம்னா நம்ம துளசின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம துளசி வந்து கொடுக்க போகிறோம். அது எல்லாமே மந்திர உச்சாடனங்கள் உருவேற்றப்பட்டு அந்த சாலகிராமம், துளசி மூன்று எல்லாருக்கும் மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் குங்குமம், பழனி கோயிலுடைய விபூதி கொடுக்க போகிறோம். அப்புறம் வந்து ஆன்மீக பெரியவர்களுடைய, அதாவது தமிழ்நாட்டில் முத்திரை பதித்த பெரியவர்களுடைய படமும் சில கோயில்களுடைய புகைப்படமும் படமும் வந்து ஒரு எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். எல்லாருக்குமே உங்களுக்கு என்னோட அம்பிள் ரிக்வஸ்ட் என்னென்னா, இந்த மகா பெரியவரை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் சொல்லுவார், அதாவது பிராமணன் த அவர் குடிக்கிறான்னு யாராவது அவர் இந்த இவரோட பையன் குடிக்கிறான் அசைவம் சாப்பிட்றான்னா அதை கேட்ட உடனே ரெண்டு நாள் வந்து அவர் சாப்பிட மாட்டாராம். யார் வேணால் பண்ணலாம், ஒரு பிராமணன் வந்து நாலு பேருக்கு உதாரணமாக இருக்கணும், இந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு மனசு கலங்கி கண்ணீர் விட்டு சாப்பிடாம தன்னை நோக்கடிச்சு போகிறான். இப்போ நான் அதை தான் நான் சிந்திக்கிறேன். நம்ம வந்து மகா பெரியவர் இல்லை, ஆனால் அவருடைய வழியை ஃபாலோ பண்ணுறவங்க அப்படின்னும் போது இந்த நாடு வந்து குடிக்கு அடிமையாகி அசைவத்துக்கு நாக்கு அடிமையாகி ஒவ்வொரு கடையிலும் நேற்று இன்றைக்கி புரட்டாசி ஒன்றுனால நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா கறிக்கடையிலும் கூட்டம். அது ஐநூறு பேர் ஆயிரம் பேர் நிற்கிறான். ஒரு ஒரு மீன் கடையிலையும் ஆட்டு கடையிலையும் கோழி கடையிலையும் போது நம்ம நாடு வந்து புண்ணிய பூமி, பன்னிரெண்டு ஆழ்வார்கள் உதித்த பூமி, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்த பிறந்த இடம், ராமானுஜர் அவதரித்த பூமி, ஆண்டாள் அவதரித்த பூமி. அப்போ இதை திருத்தணும்னு சொல்லும்போது சாலகிராமம் தான் ஒரே ஒரு வழி. அந்த சாலகிராமத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணப்போ ஒரு பெண்மணி வந்து அவங்க கணவர் என்வி சாப்பிட்றாரு, குடிப்பழக்கம் இருக்குது, நான் எங்கள் கணவரே வேணாம் சார், எனக்கு சாலகிராமம் தான் வேணும்னு என்கிட்ட பேசுகிறாங்க. நான் சொன்ன சாலகிராமம் கொடுக்குறதே கணவன் மனைவி இன்னும் வந்து ஒற்றுமைப்படுத்ததாம்மா, பிரிக்கிறதுக்காக இல்லை. அவர் திருந்த வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு உங்களுக்கு மா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, அவர் திருந்தும் போது உங்களுக்கு அது கிடைக்கும். நம்பர் ரெண்டு, ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, எண்பத்தி ரெண்டு வயது, நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா இறந்துருவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு உயிருக்கு ஏதாவது ஆகிடும்னு போது போகிற உயிர் சாலகிராமம் வாங்குறதுக்காக போட்டுமேன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் இன் இன்வால்வ்டாக இந்த ஃபங்க்ஷனை எதிர்நோக்கியிருக்காங்க. நீங்களும் அக்டோபர் ஃபோர்டீன் நாமக்கல் நிச்சயமாக வாங்க. நீங்கள் சாலகிராமம் பெறுவதற்கு தயவுசெய்து ரி ரிஜிஸ்டர் பண்ணிங்க. அதுக்கான நம்பர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஆறு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஆறு. திரும்பவும் சொல்கிறேன், seven three seven three six seven three seven three six. வர எல்லாருமே வாட்டர் பாட்டில், நிறைய வாட்டர் பாட்டில் கேரி பண்ணிங்க. வாட்டர் ஸ்கேர்சிட்டி வந்துடக்கூடாது, வாட்டர் ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய செல்வந்தராக ஆகணும்னா எப்பவுமே தண்ணீரோட நீங்கள் சுற்றுங்க, பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்வீங்க. அக்டோபர் ஒன்று உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த். All is well.